ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தான் அப்படின்னு திமுகவை சேர்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் உற்சாகமாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் டஃப்பாக இருக்கும். எந்த வகையிலையும் திமுகவினுடைய வெற்றியை எதுவுமே பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தான் திமுக தலைவர் மு க ஸ்டாலினின் வியூகங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வகுக்கக்கூடிய வியூகங்கள், அதை செயல்படுத்தக்கூடிய தளபதிகள் யாரெல்லாம் ஸ்டாலின் நம்புகிறாரு, யார்கிட்ட எந்த வேலையை கொடுத்தா அதை கச்சிதமாக முடிப்பாங்க அப்படிங்கிறதுல ஸ்டாலின் ஒவ்வொரு தேர்தலையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருந்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க அவரை பற்றி நன்கு அறிந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் எப்படி திமுக இந்த தேர்தலை எதிர்கொள்ள போகுது அப்படிங்கிறதுலையுமே ரொம்ப கிளியரான பிளானோடு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் அவருடைய தளபதிகள் இருக்காங்க பாருங்கள், அவர் நம்பக்கூடிய நபர்கள், அவங்க தான் ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அவங்க யார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படியெல்லாம் திமுக தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த லிஸ்ட்டில் ஸ்டாலினின் தளபதிகள், அவரையே தளபதின்னு அவர் கட்சிக்காரங்க எல்லாமே சொல்லுவாங்க. பட் அவருடைய தளபதிகளாக இன்றைக்கி இருக்காங்க இல்லையா, அவர் தலைவராயிட்டார். அவருடைய தளபதிகளாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க ஒவ்வொருத்தருடைய கெப்பாசிட்டி என்ன, அவங்க கட்சியை எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க, வெற்றியை நோக்கி கட்சியை நகர்த்துவதற்கும் கேடர்ஸை உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கும் அவங்களுடைய வியூகம் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பேசுபொருளாகவே மாறி இருக்கு. அதில் முதன்மையானவராக இருக்கக்கூடியவர் kn Nehru. ஒரு சீனியர் அமைச்சர். திருச்சி அப்படின்னு சொன்னாலே kn Nehru ஞாபகத்துக்கு வருவார், kn நேருன்னு சொன்னாலும் திருச்சி ஞாபகத்துக்கு வரும். அப்படி தான் அவருடைய பொலிட்டிக்கல் கெரியர் அப்படிங்கிறது அமைஞ்சிருந்தது. ஆனால் எப்போ ஸ்டாலின் கைக்கு கட்சி முழுமையாக வந்ததோ, அவர் கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தாரோ, அதிலிருந்து kn Nehru என்பவர் திருச்சிக்குள்ளே மட்டும் சுருக்கி வைக்கல. எங்கெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இருக்கோ, எங்கெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கோ அதை சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒருத்தராக, ஒரு ட்ரபிள் ஷூட்டராக ஸ்டாலின் நம்பக்கூடிய நபர்களில் முதன்மையானவராக kn Nehru இருக்கிறார். அப்படி எந்த ஒரு பிரச்சனைனாலும் இவரை அனுப்பி அந்த பிரச்சனையை உடனடியாக சரி செய்யக்கூடிய அளவுக்கு ஸ்டாலின் அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றவராக kn Nehru மாறி இருக்கிறார். இது பொலிட்டிக்கல் இஷ்யூஸாக இருக்கலாம், சோஷியல் இஷ்யூஸாக இருக்கலாம், இது எல்லாத்துலேயுமே அவருக்குன்னு சொல்லி ஒரு ப்ரியாரிட்டியை ஸ்டாலின் வச்சிருக்கார். இப்போது எலெக்ஷன் வரும்போதும் அவருக்கான ரோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவர் வந்து திமுகவினுடைய முதன்மை செயலாளராகவும் இருக்கிறார், ஒரு குறிப்பிட்ட மண்டலத்தினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கிறார். அந்த அளவுக்கு kn Nehru மேலே ஸ்டாலின் மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கையை வச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. திருச்சியினுடைய அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட அரசியல்னு பார்க்கும்போது ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. ஒருத்தர் kn Nehru, இன்னொருத்தர் அன்பில் மகேஷ். kn Nehru ஸ்டாலினுக்கு நெருக்கமான ஒரு நபராக அறியப்படுகிறார். அதே போல் அன்பில் மகேஷ் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தராக அறியப்படுறார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், யாரும் புதுசாக ஒன்றும் நம்ம சொல்லலை. இப்படி இருக்கும்போது kn நேருடைய ரோல் அப்படிங்கிறது வரப்போகிற எலெக்ஷனில் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுவும் எந்தெந்த இடங்கள்ல அப்படின்னு பார்க்கும்போது டெல்டா, அந்த மத்திய மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த பகுதிகளில் வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் வேட்பாளர் தேர்வில் தொடங்கி அங்கே அமைக்கக்கூடிய வியூகம், கூட்டணி கட்சிகளுக்கு எந்த இடத்த கொடுக்கலாம், எந்த இடத்துல நம்ம வீக்காக இருக்கோம், எங்கே நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கோங்கிற எல்லா விவரங்களையும் விரல் நுனியில் வைத்திருப்பார் நேருன்னு சொல்கிறாங்க. திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் நம்பக்கூடிய தளபதிகள் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் அப்படின்னு சொன்னால் kn நேருவை தான் திமுகவினர் அதிகமாக சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அடுத்ததாக இந்த பட்டியலில் இருக்கக்கூடியவர் EV velu.
ஒரு மூத்த அமைச்சர், ஸ்டாலினின் குட் புக்கில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர், எப்போதுமே தன் பக்கத்தில் இருக்கக்கூடிய தளபதிகள்னு சில பேரை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய மைண்டில் வச்சிருப்பார் இல்லையா, அவருடைய குட் புக்குன்னு கூட சொல்லலாம். அதில் தவறாமல் இடம் பிடிக்கக்கூடிய ஒருவர் EV velu. அதுவும் அவர் வட மாவட்டங்களில் ஒரு சில குறிப்பிட்ட தொகுதிகள் வந்து இவர் வசம்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பார்க்க சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்கிறாங்க. அதாவது பார்த்துக்கிறதுன்னு சொன்னால் இப்போது அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எதிர்வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அங்கே திமுக என்ன வியூகத்தை அமைக்கப் போகிறது, யார் வேட்பாளராக களமிறங்க போகிறார்கள், அங்கே கூட்டணி கணக்குகள்லாம் எப்படி இருக்குது, கூட்டணி கட்சிகளில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அதை எப்படி சரி பண்ணுறது, வேட்பாளர் தேர்வில் என்னென்னலாம் பண்ணணும், எங்கே திமுக பலவீனமாக இருக்கிறது, இப்படி எல்லா விஷயத்தையும் கவனிக்கக்கூடிய பொறுப்பை EV velu வசம் ஒப்படைத்திருப்பதாக சொல்கிறாங்க. அவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் அந்த வட மாவட்டங்களில் ஒரு சில மாவட்டங்களை பொறுத்தவரை. இப்போ வட மாவட்டங்களில் வருது அப்படின்னா ஏவா வேலுவோடு சேர்த்து எம்ஆர்கே பன்னீர்செல்வமும் இருக்கிறார், அவரும் சிட்டிங் மினிஸ்டராக இருக்கார், அவருடைய ரோலும் அங்கே முக்கியமானதாக இருக்கிறது. இருந்தாலும் ஒரு மாநில அளவில் பார்க்கும்போது, ஸ்டேட் லெவலில் பார்க்கும்போது ஸ்டாலின் நம்பக்கூடிய தளபதிகளில் ஏவா வேலுவும் இருக்கிறார். அடுத்ததாக senthil balaji. அவர் இப்போ அமைச்சராக இல்லைன்னு சொன்னாலும் senthil balaji திமுகவின் தலைமைக்கு எப்படியான ஒரு முக்கியமான நபராக இருக்கிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேடைகளில் பேசும்போதே நம்ம பார்த்து புரிஞ்சுக்கலாம். இப்போ சமீபத்தில் கூட கரூரில் முப்பெரும் விழா நடந்தபோது செந்தில் பாலாஜியினுடைய ரோல் பற்றி அவர் பேசியிருந்தார். அவர் ஒரு வேலையை எப்படி அங்கே வந்து எடுத்து செய்வார், கட்சி எந்த அளவுக்கு வந்து senthil balaji வந்து புரிஞ்சு வச்சிருக்கிறாரு, அந்த கோவை மண்டலம், அந்த கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் செந்தில் பாலாஜியினுடைய ரோல் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் முப்பெரும் விழாவில் senthil balaji பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் பேசின அந்த ஸ்பீச் பார்த்தாலே தெரியும். அவர் கட்சிக்கு, திமுகன்ற கட்சிக்கு புதியவர் தான், கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தான் வந்தார். இருந்தாலும் இன்றைக்கி கட்சியில் அவருக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் அப்படிங்கிறது அவர் திமுகவுக்கு எவ்வளோ முக்கியமானவராக இருக்கிறார். திமுகவுக்கு வீக்கான பகுதிகள் அப்படின்னு கருதப்படக்கூடிய பகுதியில் அந்த கொங்கு மண்டலம் இருக்கும். ஏன்னா கடந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அங்கே பெருமளவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது அதிமுக பாஜகவை சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். முக்கியமாக அதிமுக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவே இருந்தது. எலெக்ஷன் ரிசல்ட் அதை தான் சொல்லியிருந்தது. அந்த இடம் வந்து அவங்களுக்கு எப்போவுமே ஒரு கவலை தரக்கூடிய இடமா இருந்தது திமுகவுக்கு. ஒரு பத்து வருஷம் ஆட்சி அதிமுக ஆட்சி, அதை முடிச்சுட்டு மறுபடியும் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போவும் வந்து இந்த கொங்கு மண்டலத்தில் பெரிய அளவுக்கு, அதுவும் கோவையிலலாம் கம்ப்ளீட்டாக வந்து ஏடிஎம்கே வின் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு வலுவான ஒரு நபரை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை திமுகவுக்கு இருந்தது. ஏற்கனவே அங்கே சில பேர் இருக்காங்க, இருந்தாலும் அங்கே கம்ப்ளீட்டாக ஏடிஎம்கேவோட ஸ்ட்ராட்டஜிஸை உடைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அதிமுகவிலிருந்து வந்த ஒருவர், அந்த அதிமுகவினோட அரசியல் எப்படின்னு தெரியும், அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை பற்றி தெரியும். ஸோ அங்கே டிஎம்கேக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபேஸாக முன்னிறுத்துவதற்கு senthil balaji அப்படிங்கிறவர் அவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கார். அது கோவை மட்டும் கிடையாது, அந்த கொங்கு மண்டலத்தில் வரக்கூடிய எல்லா மாவட்டங்களிலுமே செந்தில் பாலாஜியினுடைய ரோல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவர் நினைக்கக்கூடியவர்கள் தான் அந்த பகுதியில் பொறுப்பாளர்களாக இருக்க முடியும். யாராவது செந்தில் பாலாஜியோடு முரண்டு பிடிக்கிறார்கள், அவர் வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாரு, எலெக்ஷன் ரிலேட்டடான ஒர்க் கொடுக்குறாரு, அதை சரியாக பண்ணலைன்னு சொன்னால் இமீடியட்டாக தலைமையிடம் பேசி அவர்களை மாற்றக்கூடிய அளவுக்கு செந்தில் பாலாஜிக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்டாலினோட தளபதிகளில் முன்னாடி நான் சொன்ன மாதிரி kn Nehru, EV velu, அதற்கு அடுத்த இடம் அப்படின்னா senthil balaji தான் சொல்கிறாங்க திமுகவினுடைய சீனியர் நிர்வாகிகளை. இவர்களுக்கு அடுத்து பார்க்கும்போது ஐ பெரியசாமி, சக்கரபாணி, மூர்த்தி இந்த மூன்று பேருடைய பேர்களையுமே சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஐ பெரியசாமியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் எம்எல்ஏ எலெக்ஷனில் தமிழ்நாட்டிலேயே அதிகமான மார்ஜினில் வெற்றி பெற்ற ஒரு எம்எல்ஏ. அவருடைய தொகுதியில் அந்த அளவுக்கு அவர் செல்வாக்கை வளர்த்து வைத்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக அதே இந்த திண்டுக்கல் பகுதியில் வரக்கூடிய சக்கரபாணி தொடர்ந்து கன்சிக்யூட்டிவாக வந்து ஆறு முறை வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர். அவரும் செல்வாக்கு மிகுந்த நபராக இருக்கிறார். இப்போ மதுரைன்னு வரும்போது திண்டுக்கல், தேனி, மதுரைன்னு வரும்போது மதுரையில் மூர்த்தி அவருடைய செல்வாக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய கேடர் ஸ்ட்ரென்த் இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது இந்த தென் மாவட்டங்கள்னு வரும்போது திண்டுக்கல்ல ஆரம்பித்து தென் மாவட்டங்கள் வரையும் போகும்போது இவர்களுடைய ரோல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. இந்த மூன்று பேருடைய கான்ட்ரிபியூஷனுமே வந்து அந்த பகுதிகளில் ஈக்குவலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் இல்லை, அவங்களுக்கான ஆதரவாளர்கள் இருக்காங்க, கட்சியில் அவங்களுக்கான செல்வாக்கு இருக்கிறது. ஸ்டாலினுமே வந்து இதில் ஒருத்தர் வேணும் ஒருத்தர் வேணாம் அப்படின்லாம் பார்க்கல, இவங்க எல்லாருடைய ஸ்ட்ரென்த்தையுமே பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரு. அவருடைய தளபதிகள் பட்டியலில் பார்க்கும்போது நிச்சயமாக இவர்களுடைய பெயரையும் தவிர்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ மதுரை வரையும் நம்ம பார்த்தோம். இப்போ தென் மாவட்டங்கள்னு வரும்போது அமைச்சர்களுடைய பங்குன்னு பார்க்கும்போது தங்கம் தென்னரசு அங்கே அவர் தவிர்க்க முடியாத நபராக இருக்கார். அதே நேரத்தில் துணை பொதுச் செயலாளர் முதல்வர் ஸ்டாலினுடைய சகோதரியான kanimozhi கருணாநிதி அவங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் அந்த பகுதிகளில் வந்து தேர்தல் வியூகங்கள் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. காரணம், அவங்களுக்கான ஆதரவாளர் வட்டம் இருக்குது, அவங்க அங்கே ஒரு அரசியல் முகமாகவே அறியப்படுறாங்க. ஒரு பெண் அரசியல் தலைவர்களில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முகங்களில் தவிர்க்க முடியாத ஒரு முகமாக kanimozhi கருணாநிதி இருக்கிறாரு. எனவே தென் மாவட்டங்கள்னு வரும்போது மற்ற கட்சிகளுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கான ஒரு லீடர்ஷிப் அங்கே இருக்குது. காரணம், kanimozhi ஒரு பக்கம், தங்கம் தென்னரசு ஒரு பக்கம், இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால டெஃபினட்டாக அந்த பகுதிகளில் திமுகவுக்கு அது ஒரு ஆடட் அட்வான்டேஜாகவே இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ இவர்கள் தவிர்த்து நம்ம முதல்ல சொன்ன அமைச்சர்கள், kanimozhi இவர்கள் தவிர்த்து பார்க்கும்போது மண்டல பொறுப்பாளர்களாகவும் சிலரை முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்கனவே நியமித்திருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும்போது ஆர் ராசாவும் இதில் தவிர்க்கவே முடியாத ஒரு பெயர். அவர் வந்து இந்த சென்னை மண்டலத்துக்கு ஒரு பொறுப்பாளராக இருக்கிறார். சென்னை திமுகவினுடைய கோட்டைன்னு எப்போவுமே திமுகவை சார்ந்த நிர்வாகிகள், திமுக தொண்டர்கள் எல்லோருமே அடிக்கடி உச்சரிக்கக்கூடிய ஒரு வார்த்தை இது, திமுகவினுடைய கோட்டை, அது இங்கே வந்து வேறு யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க டஃப்பான ஃபைட்டை கொடுப்பாங்க. இடையில சில தேர்தல்களில் அதிமுக இங்கே வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இப்போ ரீசெண்டான எலெக்ஷன்ஸ்னு எடுத்து பார்க்கும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் அசம்பிளி எலெக்ஷன்ஸில் கம்ப்ளீட்டாக திமுக கூட்டணி இந்த சென்னை மண்டலத்தை கைப்பற்றியது. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் அது மாதிரி தொடர்ந்து இந்த மூன்று தொகுதிகளை அவங்க கைப்பற்றிக்கிட்டே இருக்காங்க. உள்ளாட்சி தேர்தல்னு வரும்போதும் அவங்களுடைய ரோலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனவே இந்த சென்னை மண்டலம்னு வரும்போது ஆர் ராசா அதற்கான மண்டல பொறுப்பாளராக இருக்கிறார். இவர்களுக்கு அடுத்த நிலையிலும் கூட பல அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் இருந்தாலும் கூட ஸ்டாலின் ஃபஸ்ட்டு இந்த ஏரியானா இவர் தான்ப்பா அப்படின்னு அவருடைய மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பார் இல்லையா? கட்சிக்காரங்களுக்கே வந்து இந்த இடம்னா இவர் தான்ப்பா, அண்ணன் வந்தாருன்னா இதை செஞ்சு முடிச்சிருவார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருமே அந்தந்த பகுதிகளில் ஒரு பேர் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிற ஒரு டஃப்பான எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்காக திமுகவும் தயாராகி வருகிறது. சொல்லப்போனால் மற்ற கட்சிகளை விட மற்ற கட்சிகளை விட ரொம்ப முன்னதாகவே எலெக்ஷன் ஒர்க்கை தொடங்குனது திமுக தான். அப்போது தொடங்கி இப்போது வரை தொடர்ந்து அவங்க வந்து அந்த எலெக்ஷன் மோட்லேயே இருக்காங்க. ஒரு பக்கம் அரசாங்க பணிகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எலெக்ஷன் மோடில் லாஸ்ட் ஒரு ஒன் இயராகவே திமுக ரொம்ப தீவிரமாகவே இருந்து வருதுன்னு சொல்லலாம். தேர்தலுக்கு ஒன்றரை வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுவும் இப்போ நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு ஒன் இயர். எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது இப்போதைக்கு நான்கு முனை போட்டியாக இருக்குது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, டிவிகே, நாம் தமிழர், இந்த நான்கு முனை போட்டி என்பது மிக தீவிரமாக இருக்க போகுது அப்படிங்கிறத உணர்ந்து தான் திமுக இந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் கூட கூர்ந்து அரசியலை கவனிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் மாவட்ட அரசியல் எப்படி இருக்கிறது, திமுகவினுடைய தேர்தலுக்கான தயாரிப்பு பணிகள் இருக்கும் இல்லையா, அதில் அவங்க எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க. ஒருவேளை நான் சொன்ன பெயர்களை தவிர்த்து இப்படி ஒருத்தர் இருக்காரு, இவரை தவிர்த்துட்டு இந்த ஏரியாவில் திமுக வந்து எப்படி நம்ம சொல்ல முடியும், இவரும் நிச்சயமாக அந்த தளபதிகள் பட்டியலில் வர வேண்டியவர் அப்படின்னு யாராவது நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுடைய பெயர்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.